காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த பிரவீன் சக்கரவர்த்தி அவர்கள் தவெக கட்சியினுடைய தலைவர் விஜயை சந்திச்சாரு அப்படின்ற அந்த ஒரு செய்தி வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்துச்சு. காங்கிரஸ் திமுக கூட்டணியில இருந்துட்டு இருக்கிறாங்களே, ஆனா பிரவீன் சக்கரவர்த்தி தவெகவுல போய் ஒரு பேச்சுவார்த்தை நடத்துறாரு அப்படின்னா என்ன காரணம் அப்படின்னு பல சந்தேகங்கள், பல கேள்விகள் எழுப்பப்பட்டது. காங்கிரஸ் வந்து திமுக கூட்டணியில இருந்து வெளியில வந்துருவாங்களோ, விஜய் கூட போக போறாங்களா, எதனால போக போறாங்க, இது காங்கிரஸ்க்கு நல்லதா கெட்டதா அப்படின்ற மாதிரி பல கோணங்கள்ல நம்மளுமே டிஸ்கஸ் பண்ணியாச்சு. ஆனா இப்போ பிரவீன் சக்கரவர்த்தி போட்ட எக்ஸ் தளத்துல அவர் போட்ட ட்வீட் அப்படின்றது ஒரு டிஸ்கஷனை ஏற்படுத்தியிருக்கு. இதுக்கு காங்கிரஸ், தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவராக இருக்கக்கூடிய செல்வ பெருந்தகை உட்பட பல திமுக கட்சியை சேர்ந்தவர்கள், காங்கிரஸ் நிர்வாகிகள், இப்படி பல பேர் வந்து அவங்களுடைய கண்டனத்தை வந்து தெரிவிக்கிறாங்க அப்படின்னு தான் சொல்லணும். என்ன கண்டனம் கண்டனம் தெரிவிக்கிற அளவுக்கு அவர் என்ன போட்டாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, தமிழ்நாடு வந்து எல்லா வகையிலையும் முன்னேறிய மாநிலமாக இருக்குது, எக்கனாமிக்கலா ரொம்பவே முன்னேறிய மாநிலம் அப்படின்ற மாதிரி எம்பி கனிமொழி அவர்கள் வந்து அவங்களுடைய எக்ஸ்தலத்துல போட்டிருந்தாங்க. அதுக்கு ரெஸ்பாண்ட் கொடுக்கிற வகையில பிரவீன் சக்கரவர்த்தி என்ன சொல்றாருன்னா, உத்தரப்பிரதேஷ் கம்பேர் பண்ணும்போது, அதாவது டூ தௌசண்ட் டென்ல பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டினுடைய கடன் அப்படின்னு பார்க்கும்போது உத்தரப்பிரதேசத்தை விட வந்து கம்மியா தான் இருந்தது. ஆனா இன்றைக்கு உத்தரப்பிரதேசத்தை விட தமிழ்நாட்டுக்கு தான் வந்து கடன் அதிகமாக இருக்குது அப்படின்ற மாதிரி பிரவீன் சக்கரவர்த்தி வந்து எக்ஸ் தளத்துல பதிவு பண்றாரு. அது மட்டும் இல்லாம தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இன்ட்ரெஸ்ட் பர்டன் அப்படின்னு பார்க்கும்போது பஞ்சாபையும் ஹரியானாவும் விட மூன்று மடங்கு அதிகமா இருக்குது அப்படின்ற மாதிரியும் கமெண்ட் பண்றாரு. அதாவது உத்தரப்பிரதேச பாத்தீங்கன்னா டூ தௌசண்ட் டென்ல டபுள் மடங்கு, தமிழ்நாட்டை விட டபுள் மடங்கு கடன் வந்து இருந்தது. ஆனா இப்ப பாத்தீங்கன்னா தமிழ்நாடு உத்தரப்பிரதேசத்தை விட அதிகமான கடன் வச்சிருக்கக்கூடிய மாநிலமாக இருக்குது அப்படின்ற மாதிரி அவர் எம்பி கனிமொழி அவர்களுக்கு ரெஸ்பாண்ட் பண்ற வகையில வந்து போட்டிருக்கிறாரு. இது வந்து வேணும்னே வந்து இவர் பேசுறாரு, இவர் வந்து பேசுறது வந்து சரியே கிடையாது. உத்தரப்பிரதேசம் அதாவது இதுக்கு செல்வ பெருந்தகை அவர்கள் என்ன பதில் சொல்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, புல்டோசர் மாநிலமாக இருக்கக்கூடிய அந்த மாநிலத்தினுடைய இன்ஃபுளுயன்சஸ்ல இப்படி வந்து இவர் பேசுறாரு. அதாவது யோகி ஆதித்யநாத்தினுடைய ஆட்சியில கீழே இருக்கக்கூடிய நபரா இருக்கிறதுனால தான் இவர் வந்து இந்த மாதிரி எல்லாம் பேசுறாரு அப்படின்ற மாதிரி செல்வ பெருந்தகை வந்து குறிப்பிடுறாரு. இது rahul gandhi அவர்களுக்கும் காங்கிரசினுடைய தலைமைக்கும், தேசிய கட்சி அப்படின்னு வரும்போது தலைமையில என்ன முடிவு எடுக்கிறாங்களோ அதுதான் மாநிலங்கள்ல வந்து செயல்படும், அதுதான் வந்து நடைமுறை. சோ இவர் வந்து கூட்டணியில ஒரு சலசலப்பை ஏற்படுத்துற வகையிலையும் அதே மாதிரி rahul gandhi க்கு ஒரு கெட்ட பெயரை உருவாக்குற வகையில இவர் வந்து ட்வீட் போட்டுட்டு இருக்கிறாரு அப்படின்ற மாதிரி செல்வ பெருந்தகை அவர்களும் பிரவீன் சக்கரவர்த்தியினுடைய கருத்துக்கு கண்டனம் தெரிவிச்சிருக்கிறாரு. இங்க என்ன நம்ம யோசிக்க வேண்டியது இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, செல்வ பெருந்தகையும் காங்கிரஸ் கட்சியை சேர்ந்தவர் தான், பிரவீன் சக்கரவர்த்தியும் காங்கிரஸ் கட்சியை சேர்ந்தவராகத்தான் இருக்கிறாரு. சசி தரூரினுடைய பொறுப்பே இவருக்கு வந்து கொடுக்கப்பட்டிருக்க அளவுக்கு இவர் வந்து ஒரு முக்கியமான பங்கு வகிக்கிறாரு. டிஜிட்டலா வந்து நிறைய விஷயங்கள் ஆஹ் கையாண்டுட்டு இருக்கிறாரு, ஸ்ட்ராட்டஜிக்கலா வந்து யோசிக்கக்கூடிய நபரா இருக்கிறாரு, rahul gandhi க்கு நெருக்கமானவராகத்தான் இருக்கிறாரு. அப்படி இருக்கும்போது இவர் ஏன் வந்து இந்த மாதிரியான ஒரு ட்வீட் போடணும்? அந்த ட்வீட் வந்து கட்சிக்கே வந்து உகந்ததல்ல அப்படின்னு தமிழ்நாட்டு காங்கிரஸ் கட்சியினுடைய லீடர் சொல்றாரு. சோ இங்கதான் வந்து இவங்களுக்குள்ளேயே வந்து ஒரு கேம் மாதிரி பண்றாங்களா? அலைன்ஸுக்காண்டி ஒருத்தர் வந்து திமுக கூட்டணியை பத்தி தவறா பேசுற மாதிரியும், திமுக கூட்டணியில திமுகவினுடைய ஆட்சியில இருக்கக்கூடிய பிழைகளை சுட்டி காமிக்கிற வகையில ஒருத்தர் காங்கிரஸ் கட்சியை சேர்ந்தவர் சொல்ற மாதிரியும், இன்னொருத்தர் வந்து காங்கிரஸ்ல கூட்டணியில இருக்கணும்ன்றதுக்காகவே கூட்டணியை மையப்படுத்தி தான் இப்படி ரெண்டு விதமான கருத்து ஒரே கட்சியை சேர்ந்தவர்கள் கிட்ட இருந்து வருதோ அப்படின்ற ஒரு குழப்பமும் வருது. சோ இப்படி பிரவீன் பிரவீன் சக்கரவர்த்தியினுடைய இந்த கருத்துக்கு திமுகவில இருந்தும் நிறைய எதிர்கருத்துகள் வந்துட்டு இருக்குன்னு சொன்னேன் இல்லையா? அந்த வகையில திமுகவினுடைய ஸ்போக் பர்சன் சேலம் தரணிதரன் வந்து என்ன சொல்றாருன்னா, தமிழ்நாடு அப்படின்னு வரும்பொழுது எக்கனாமிக்கலா எல்லா வகையிலும் முன்னேறிய மாநிலமாக இருந்துட்டு இருக்கு, அதுக்கு மத்திய அரசு கொடுத்த ரிப்போர்ட்டே வந்து சாட்சி அப்படின்றதையும் வந்து குறிப்பிடுறாங்க. ஏன்னா எல்லா வகையிலுமே வந்து தமிழ்நாடு வந்து முன்னேறி இருக்கு அப்படின்றதுதான் இப்போ திமுக வந்து எடுத்து வைக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு. அதை தாண்டி தமிழ்நாட்டினுடைய ஜிடிபி அப்படின்னு பார்க்கும்போது average expenditure ratio, individual expenditure ரேஷியோன்னு வரும்போது யூபியை விட அதிகமா இருக்கு. ஏன் இந்தியாவை காட்டிலுமே தமிழ்நாடு நல்லா பெர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்கு. ஒட்டுமொத்த கண்ட்ரியை வச்சு சொன்னா கூட தமிழ்நாடு நல்லா பெர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்கு. உத்தரப்பிரதேசத்தை விட அதிகமாக தான் வந்து ஜிடிபி இருந்துட்டு இருக்கு. ஸோ அப்படிப்பட்ட மாநிலம் தான் தமிழ்நாடு. இவர் வேணும்னே வந்து சொல்றாரு அப்படின்ற மாதிரி தரணிதரன் வந்து திமுகவினுடைய ஆதரவாளராக அவரும் அவருடைய கருத்தை வந்து தெரிவிச்சிருக்கிறாரு. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இது வந்து ஒரே கட்சியில இருந்து வரக்கூடிய ரெண்டு பேருக்கு வந்து வெவ்வேறு கருத்து வைக்கிறது வந்து இது ஏதோ ஒரு பொலிட்டிக்கல் கேம் மாதிரி தோணுதே அப்படின்னு பார்க்கக்கூடிய எல்லாருக்குமே வரக்கூடிய ஒரு சந்தேகமா இருக்கு. இப்படி முன்னாடியே திமுகவினுடைய எம்பியாக இருந்த செந்தில்குமார் அவர்கள், டாக்டர் செந்தில்குமார் வந்து என்ன சொல்றாருன்னா, இது காங்கிரஸ் ஆல்டர்னேட்டிவா ஒரு பார்ட்டி அலைன்ஸுக்காக வச்சுக்கணும்ன்றதுக்காக போடக்கூடிய ஒரு கேம் அப்படின்றத வந்து அவர் பதிவு பண்றாரு. அதாவது பிரவீன் சக்கரவர்த்தியை வச்சு திமுகவினுடைய ஆட்சியை குறை சொல்லி எங்களுக்கு வேற பா பார்ட்டி கூட அலைன்ஸ்ல இருக்கு அப்படின்ற மாதிரி, அலைன்ஸ்க்கு போகணும்னா எங்களுக்கு ஆப்ஷன்ஸ் இருக்கு அப்படின்னு திமுகவுக்கு ஒரு அலாம் கொடுக்கறதுக்காகவே இவர் இந்த மாதிரியான கருத்துக்களை போடுறாரு அப்படின்ற மாதிரியும் செல்வ பெருந்தகை அவர்களுக்கும் ஒரு ப்ரெஷர் வந்து இருந்துட்டு இருக்கு. ஸோ அலைன்ஸை வச்சு பார்க்கும் பொழுது இப்போ அவங்க வந்து பார்ட்டியில இத்தனை சீட்ஸ் வேணும் அப்படின்னு கேட்கறத தாண்டி ஆட்சியிலும் பங்கு அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து காங்கிரஸ் வந்து முன்னிறுத்துறாங்க. ஸோ இப்படியெல்லாம் வந்து ப்ரெஷர் இருக்கும்போது இந்த மாதிரி பல டென்ஷன்ஸை கிரியேட் பண்ற வகையில பிரவீன் சக்கரவர்த்தி ஒரு கருத்து, செல்வ பெருந்தகை அவர்கள் கருத்து அப்படின்னு வைக்கும் பொழுது திமுகவை கொஞ்சம் ஆட்டி பார்க்கலாம், நம்ம வந்து சீட்ஸ் கேட்கலாம் அப்படின்ற ஒரு அந்த ஒரு கோணத்துல அந்த ஒரு பொலிட்டிக்கல் கேம் அடிப்படையில தான் காங்கிரஸ் இந்த விளையாட்டை விளையாடுறாங்க அப்படின்றது தான் ஃபார்மர் எம்பியாக இருந்த செந்தில்குமார் அவர்களும் சொல்றாரு. வெளியில இருந்து பார்க்கக்கூடிய ஒரு சந்தேகமாகவும் அதுதான் இருக்கு. அதே மாதிரி காங்கிரசினுடைய எம்பியாக இருக்கக்கூடிய ஜோதிமணி அவர்கள் இந்த கருத்து, பிரவீன் சக்கரவர்த்தியினுடைய கருத்தை முற்றிலும் வந்து மறுக்கிறாங்க. தமிழ்நாட்டை எப்பவுமே உத்தரப்பிரதேஷ் கூட கம்பேர் பண்ண முடியாது, எல்லா வகையிலும் தமிழ்நாடு முன்னேறிய மாநிலமாக இருக்கு, எக்கனாமிக்கலா சரி, இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இப்படி எல்லா வகையிலுமே தமிழ்நாடு முன்னேறிய ஒரு மாநிலமாகத்தான் இருக்குது. ஸோ யூபியை தமிழ்நாடு கூட கம்பேர் பண்றதுன்றது சரி கிடையாது அப்படின்றதுதான் காங்கிரஸ் எம்பி ஜோதிமணியினுடைய கருத்தா இருக்கு. இதே வேளையில பிஜேபி வந்து பாரதிய ஜனதா கட்சி வந்து இந்த ஒரு கருத்தை வந்து வரவேற்கிறாங்க, பிரவீன் சக்கரவர்த்தியினுடைய கருத்தை வரவேற்கிறாங்க. சோ இந்த ஒரு இதை பார்க்கும்போது காங்கிரசின் மூலமாக ஒரு டென்ஷனை கிரியேட் பண்ணி ஒரு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் அதிக சீட்ஸ் மற்றும் அவங்க கேட்கக்கூடிய இந்த ஆட்சியிலையும் பங்கு அப்படின்ற அந்த ஒரு விஷயத்தை வலியுறுத்துறதுக்காகவே காங்கிரஸே இந்த மாதிரியான ஒரு கேமை வந்து பிளே பண்றாங்களோ அப்படின்ற சந்தேகம் வருது. ஏன்னா பிரவீன் சக்கரவர்த்தியினுடைய கருத்துக்கு காங்கிரசினுடைய தலைமை வந்து மறுப்பு தெரிவிச்சிருந்திருக்கலாமே. இதே வந்து தன்னுடைய ஒப்பீனியன் இல்லாம, தன்னுடைய ஒரு கன்சர்ன் இல்லாம கட்சியை சேர்ந்த ஒருவர் இந்த மாதிரி எக்ஸ்தலத்துல பதிவு பண்றாங்க அப்படின்னா தலைமையிலிருந்து ஒரு கண்டனமாவது கொடுக்கப்பட்டிருக்கணும் இல்லையா? எதுவுமே வரல அப்படின்றப்போ selva perunthgai அவர்கள் ரிப்ளை கொடுக்குறாரு. அவரே சொல்றாரு தலைமை தான் வந்து முடிவெடுக்கும் அப்படின்னு சொல்லும் பொழுது தலைமை கிட்ட இருந்து ஒரு பெர்மிஷனோ இல்ல ஒரு கன்சர்னோ இல்லாம எப்படி இந்த மாதிரியான ஒரு கருத்தை எக்ஸ்தலத்துல வந்து பதிவு பண்ண முடியும்? அப்போ காங்கிரசினுடைய தலைமை அப்படின்னு வரும்போது அவங்க தான் இந்த மாதிரி ஒரு பிளே பண்றாங்களோ அப்படின்ற ஒரு சந்தேகம் வருது. சோ உங்களுக்கு என்ன தோணுது? பிரவீன் சக்கரவர்த்தி இந்த மாதிரியான ஒரு கருத்தை போடுறாரு அப்படின்னா இதுக்கு பின்னாடி என்ன காரணமாக இருக்கும் அப்படின்றத கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லுங்க. அவர் விஜயை வந்து சந்திச்சிருக்கிறாரு அப்படின்றது குறிப்பிடத்தக்கது. ஆனா இப்போ காங்கிரசினுடைய அலைன்ஸ் அப்படின்னு வரும் பொழுது காங்கிரசுக்கு ஒரு வெற்றி கூட்டணியாக இருக்க வேண்டிய ஒரு கட்டாயம் இருக்கு. காங்கிரஸ் பலவீனமாக இருந்துட்டு இருக்கு. சோ காங்கிரஸை பொறுத்த வரைக்கும் திமுக கூட இருக்கும்போது அவங்களுக்கான வெற்றியை வந்து நிலைநாட்டிக்க முடியும் அப்படின்ற காரணத்தினால திமுக கூட்டணிக்குள்ள போக போறாங்களா, இல்ல வளர்ந்து வரக்கூடிய விஜய் கட்சி கூட போகும்பொழுது காங்கிரஸ்க்கான ஃபியூச்சரும் வரும்னு நினைப்பாங்களா? இதை பத்தி உங்களுடைய பார்வை என்ன? யாருடைய கூட்டணிக்கு காங்கிரஸ் போகணும், இல்ல காங்கிரசினுடைய இந்த நடவடிக்கைகள் பற்றிய உங்க பார்வை என்ன அப்படின்றதையும் கமெண்ட்ல சொல்லுங்க. நன்றி.